அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது. பாலை காய்ச்சணும், டீ போடணும், இவ்வளோ பாத்திரம் கிடக்கணும், அதை எல்லாத்தையும் கழுவணும். அப்புறமா எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு பிரெட் ரோஸ்ட் போட்டு கொடுக்கணும். எங்கள் வீட்டு மாட்டு பொண்ணை குடத்துல தண்ணி அடித்து வைனா அது அரை குடம் தண்ணி அடிச்சுட்டு அது அம்மா வீட்டுக்கு போயிடுச்சு. இப்போ இவ்வளோ குடத்தையும் நான் தண்ணி அடிக்கணும். நான் என்னுடைய நாஸ்டாக்கு இந்த டேட்ஸை சாப்பிடணும். இவ்வளோ துணியை துவைக்கணும். எவ்வளோ துணி கிடக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ துணியை நான் மிஷினில் போட்டு துவைக்கணும். எனக்கு எவ்வளோ எவ்வளோ வேலை இருக்குது. இந்த வீடெல்லாம் குப்பையாக கிடக்குதா, இதை க்ளீன் பண்ணணும். இவ்வளோ இந்த மாவை நான் போய் மிஷினில் கொடுத்து திரிக்கணும். நிறைய வேலை இருக்குது. இந்த வீடு இதில் ஓட்டு வேற போட போகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். 5 star சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.